ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த model design top, umbrella top மாதிரி வரும். ஆனால் இது வந்து அம்பர்லாவுக்கு யூஸ் பண்ணுற ஆல்டர்னேஷன் டைப் தான். இது வந்து ஃபைவ் மீட்டர்ஸ் வந்து நான் மீஷோவில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் லோ காஸ்ட்டாக இருந்துச்சு. கிளாத்தும் நல்லாயிருக்கும். நம்ம வச்சு போட்டுறதை பொறுத்து தான் இருக்குது கிளாத்து வந்து யூஸ் பண்ணுறது நல்லா இருக்கிறதும் நல்லா இல்லாமல் போகிறதும். மேக்ஸிமம் ஹேண்ட் வாஷ் பண்ணால் கொஞ்சம் நாள் அப்படியே இருக்கும். மிஷினில் போடணுன்னா கொஞ்சம் போயிடும். லைனிங் வந்து நான் ஒரு மூணு மீட்ரு வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு நான் லைனிங், இதுக்கு லைனிங் தேவையில்ல தான். ஆனால் வந்து ஒரு பர்த்டேக்காக நான் வந்து இதை கொடுக்க போகிறேன். மாமா பொண்ணுக்கு வந்து பர்த்டே வருது. ஸோ நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து கடைசி வரைக்கும் வச்சு போடுற மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கணும் இல்லையா? அதனால் நான் வந்து லைனிங் கொடுத்து பண்ணிடுறேன். லைனிங் கொடுத்து பண்ணும்போது அதனோட லைஃப் கொஞ்சம் அதிகமாக வரும், வேறு ஒன்றும் இல்லை. அதனால தான் நான் இது பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு வந்து நைன் ப்ளஸ்ஸு ஒன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஃப்ரீயாகவே எக்ஸ்ட்ராவே விட்டு கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து அளவு சரியாக தெரியல, அதான் உண்மை. சரி, இன்கேஸ் லூஸாக இருந்ததுன்னா அவங்கள பிடிச்சிக்க சொல்லலாம், இல்லைன்னா பிரித்து கூட விட்டுக்கலாம். அது மாதிரி ஒரு இதில் தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். டென்த்து படிக்கிறாங்க. ரெண்டரை இன்ச்சு நெக்கு, மூன்றரை இன்ச்சு வந்து ஷோல்ட்ரு. ஹைட்டு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து அஞ்சரை, பேக்கில் வந்து நானாக நாலரை இல்லை மூன்றரை வச்சுக்கலாம். நீங்கள் வைக்கிற மாதிரி இருந்தால் நான் வந்து நாலரை தான் வச்சுருக்கேன். ஆம்கோல் வந்து ஆறு இன்ச்சு வச்சுருக்கேன். ஒரு இன்ச்சு தான் வந்து நம்ம கவ் கொடுக்க போகிறோம். ஃப்ரண்ட்டு பேக்கு சேம் ஒரு இன்ச்சு தான். எல்லாத்துக்குமே ரவுண்ட் நெக்கு, அதாவது இதில் எந்த டிசைனும் நான் பண்ணல. இவங்களுக்கு வந்து நான் பதிமூன்றரை எடுத்துருக்கிறேன். ஏன்னா வந்து ஹைட் அதிகமாக இருந்திருந்தால் நம்ம பதினஞ்சு எடுத்துக்கலாம். நான் பதிமூன்று எடுத்திருக்கேன். ப்ளஸ்ஸு மேலே ஒரு ஆஃப் இன்ச்சு, கீழே ஒரு ஆஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்காக. சைடில் வந்து கீழே வந்து மேலே நைன் எடு நைன் ப்ளஸ் ஒன்று, கீழே எயிட் ப்ளஸ் ஒன்று எடுத்திருக்கேன். ஒரு இன்ச்சு வந்து ஆம் கவ் கொடுத்துருக்கேன். அதை லைட்டாக கவ் பண்ணி வரைஞ்சிக்கிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணி அடுத்த ஏதாவது ஒரு சின்ன இதுக்கு கூட ரெடி பண்ணிக்கலாம். இன்கேஸ் அந்த அளவு உங்களுக்கு வேணும், இந்த இயரோட அளவு வேணும்னா நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் கமெண்ட் பண்ணுறேன், எவ்வளோ ஹைட்டு எடுக்கணும் அப்படின்றத பொறுத்து. நான் வந்து ஃப்ரண்ட் ஆர்ம் குடஞ்சி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு பேக்குக்கு ரெண்டு பீஸ் ரெடி பண்ணியாச்சு. நான் வந்து இதை எதையுமே வந்து கரெக்டாக கட் பண்ணல. நம்ம லைனிங்க்கு எப்படி யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் வச்சு ட்ரேஸ் பண்ணி ஃபுல்லாக சுற்றி ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி போட்டுக்க வேண்டியதான். நாலு பீஸு, ஒரு சைடு ஃபோல்டிங்கு, ஒரு சைடு ஓப்பனு. கரெக்டாக ஹிப் போர்ஷன் எடுத்து வச்சுட்டு ஹிப் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிட்டு கீழ்ப்பக்கம் கீழ்ப்பக்கம் அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன், அந்த கர்வ் லைன் மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த லைன் வந்து ஸ்ட்ரைட்டாக மேலே மார்க் பண்ண லைன்லேருந்து நம்ம கீழே வரைக்கும் மார்க் பண்ணி கொண்டு வரணும்.
உங்கள்கிட்ட வந்து இது இதுக்கு எனக்கு எவ்வளோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை மீட்ரு தான் தேவைப்பட்டுச்சு. ஆனால் இதனுடைய சைடு வந்து எனக்கு அதிகமான சைடு இருந்ததுனால எனக்கு வந்து இது அகலம் நல்லாவே இருந்தது. இதை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணதுக்கு பிறகு இதனுடைய பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கீழே ஃபோல்ட் பண்ணியே இருந்ததுனால அதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சைடில் நம்ம கட் பண்ணி எடுத்துருந்தோம் இல்லையா, அந்த பீஸை வந்து நாலு பீஸ் இருக்கும். இது வந்து சென்டர் பீஸாக யூஸ் பண்ணிவிட்டு அதை சைடில் வந்து நீங்கள் கீழே இருந்து ஸ்டிச் பண்ணி வரணும், மேலேருந்து ஸ்டிச் பண்ணிட்டு வரக்கூடாது. இது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து கீழ்ப்பக்கம் அகலம் கிடைக்கும். ஹிப்பெல்லாம் வந்து கரெக்டாக டைட்டாகவும் நமக்கு கீழே வந்து நல்லா ஃப்ரீயாகவும் இருக்கும். அதனால தான் இந்த மாடல் நான் பண்ணியிருக்கேன். இது வந்து இந்த மாடல் நான் நிறைய போட்டதில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் போடுறேன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே ஒரு மாடல் போட்டிருக்கேன், ஆனால் அது வந்து கொஞ்சமாக அட்டாச் பண்ண மாதிரி போட்டிருப்பேன். ரெண்டு நாலு பீஸில் ஒரு பீஸ் இந்த பக்கமும் ஒரு பீஸ் அந்த பக்கமும் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்படியே டர்ன் பண்ணிக்க வேண்டியதான். ரொம்ப ஈஸி தான். நான் நானாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். அது மாதிரி ஒரு மேலே டாப் கட் பண்ணோம் இல்லையா, அந்த பீஸை எடுத்து வச்சு நெக் எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்குங்க. அவங்களுக்கு நான் ஆறு இன்ச்சு தான் நெக் வந்து ஸ்லீவ் ஹைட்டு வந்து ஆறு இன்ச்சு கொடுத்துருக்கேன். கீழே ஒரு இன்ச்சு, மேலே ஒரு ஆஃப் இன்ச்சு, ஆஃபு ஆறு இன்ச்சு, கீழே ஒரு ஒன்று, அவ்வளோதான். ஏழு ஏழரை இன்ச்சு வந்து இதனோட ஹைட்டு. லைட்டாக கர்வ் கொடுத்து நீங்கள் ஸ்லீவு ரெடி பண்ணிக்க வேண்டியதான். இது ஃப்ரண்ட் ஆம்லாம் குடையிறதெல்லாம் இல்லை, ஏன்னா நம்ம வந்து மெயின் ஃபேப்ரிக்கில் நம்ம குடையில, அதனால் அதை அப்படியே நீங்கள் வச்சுக்கணும். இது ரொம்ப ஈஸி தான். கீழே ஒரு இன்ச்சு கொடுத்துருக்கோம் இல்லையா, அதை அப்படியே மடித்து தைக்க வேண்டியதான். நான் வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு வந்து போர்ஷன் டாப் போர்ஷன் வந்து சுற்றி ஸ்டிச் பண்ணிட்டேன். நான் ஸ்டிச்சிங் போட ஆரம்பிச்சேன்னா எப்படியும் இது முப்பது நிமிஷம் கிட்ட வரும். அதனால தான் நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணலை. உங்களுக்கு ஸ்டிச் பண்ண தெரியும், ஆனால் ஒரு மாடல் ஒன்று ட்ரை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து பெஸ்ட்டான ரிசல்ட்டு கிடைக்கும். ஒரு கொஞ்சம் ட்ரெண்டியாகவும் இருக்கணும், அதே சமயம் நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணவும் ஈஸியாக இருக்கணும்னா இந்த மாடல் கண்டிப்பாக பெஸ்ட்டான சாய்ஸு. நான் ஃப்ரண்ட்டு பேக்கு வந்து சுற்றி தைச்சது எல்லாத்தையுமே கட் பண்ணி எட்டை எடுத்துக்கிறேன். சுற்றி எடுத்துக்க வேண்டியது தான். பொறுமையாக நான் வந்து கொஞ்சம் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி தான் ப பண்ணேன். அதுவே எனக்கு பதினாறு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் அந்த சைட்லெல்லாம் அட்டாச் பண்ணிட்டேன் பாருங்கள். அந்த கீழ்ப்பக்கம் வந்து கிளாத்து வந்து அட்டாச் பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா, அதை அட்டாச் பண்ணிட்டேன். இதில் வந்து ஒரே ஒரு இது என்னென்னா, நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணக்கூடாது, அதை வந்து லைட்டாக கர்வாக கொடுத்து பண்ணணும். ஸ்ட்ரைட்டாக கொடுத்தீங்கன்னா அந்த டாப்போட இது வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அதனால் லைட்டாக கர்வாக கொடுத்துக்கணும்.
நான் கீழ் போர்ஷன் வந்து லைனிங் கட் பண்ணாமல் விட்டுட்டேன். அப்புறம் தான் பார்த்தேன் எனக்கு சைடு வந்து எனக்கு கம்மியாக வருது. இதை வந்து கிராஸ் பண்ணி போட்டால் உள்ளே வேர் பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் இதை சிக்ஸ் பீஸாக போட்டுக்கிறேன். சுடி சுடிதார் டாப் ஒன்று நான் வந்து இது மாதிரி சிக்ஸ் பீஸ் போட்டிருப்பேன். அதே மாதிரியே லைனிங்கை வந்து சிக்ஸ் பீஸாக போட்டு அதை அப்படியே ஸ்டிச் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். இது சென்டர் பீஸு, அந்த சைடில் வந்து நாலு பீஸ் வரும். அதில் வந்து இங்காண்ட ஒரு பீஸு அங்காண்ட ஒரு பீஸை வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ண வேண்டியது தான். ரொம்ப ஈஸியான மெத்தடு. கொஞ்சம் அகலம் கம்மியாக இருக்குது, நீளம் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். நம்ம ரெண்டரைனா ரெண்டரை தான் இருக்கும். ஆனால் சில கிளாத்லாம் வந்து அகலம் கம்மியாக இருக்கும். அது மாதிரி இருக்கும்போது இது மாதிரி பீஸ் பண்ணி போடும்போது நமக்கு வந்து அது ஈஸியாக இருக்கும். லைனிங்கை வந்து கீழ்ப்பகுதி இருக்கு இல்லையா, அதில் வச்சு நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நீங்கள் கண்டினியூவாக அந்த ஒவ்வொரு டைமும் கட் பண்ணி கட் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டைம் எடுக்க தான் செய்யும். அதனால் மேக்ஸிமம் கண்டினியூவாக ஸ்டிச் பண்ணணுன்னா, அதாவது ஸ்டிச் பண்ண வேண்டியதெல்லாம் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிடணும். அப்புறம் உட்காந்து கட் பண்ணுறதெல்லாம் கட் பண்ணிக்கணும். அது மாதிரி பண்ணும்போது நமக்கு சேவ் ஆகும், டைம் சேவ் ஆகும், சீக்கிரம் வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். நான் பொறுமையாக ஒன்று ஒன்றா தான் அப்லோட் பண்ண முடியும். நான் எனக்கு முதல்ல நான் சொல்கிறது உங்களுக்கு புரியணும், அப்புறம் நான் எடுக்கிற வீடியோ வந்து கரெக்டாக எடுக்கணுன்றதுனால நான் சரிவர என்னால் பண்ண முடியல. இந்த வீடியோவே நான் ஒன் வீக்காக எடிட் பண்ணிகிட்ருக்கேன், இன்னமும் எடிட் பண்ணி முடிக்கல. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன், அதுலேயே வந்து ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி பண்ணுறதுனால எனக்கு பண்ண முடியல. நான் ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் நம்ம க்ரோ அப் ஆகணும் அப்படின்ற ஒரு இதில் தான் வந்து இந்த சேனலே ஸ்டார்ட் பண்ணேன். ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து ரவுண்ட் நெக் போட்டிருக்கேன். அதை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கிட்டேன். ஏன் ஸ்டிச்சஸ் போட்டிருக்கோன்னா அது வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது பிரிஞ்சிட்டு வந்துடும். அதனால் என்ன பண்ணணும், ஒரு ஸ்டிச் போட்டுட்டு அப்புறமா ரெடி பண்ணணும். சென்டரில் மட்டும் நான் வந்து பால்ஸ், இந்த தெர்மாக்கோல்ஸ் பால்ஸ் இருக்குல்ல, அதை பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் பிளாக் கலர் கிளாத் தேடி பார்த்தேன், கிடைக்கல. அப்புறமா இதில் ஸ்டார் போட்டு பிளாக் கலர் கிடச்சிது. சரி ஓகே, இதையே கட் பண்ணி நம்ம பாலை ரெடி பண்ணிவிடுவோம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். சும்மா பாஸ்ட் வீடியோ ஏற்கனவே போட்ட வீடியோ வந்து ஓரளவுக்கு நல்ல ரீச் இருக்குது. ஆனால் நான் ரொம்ப எதிர்பார்த்தேன், நம்ம இவ்வளோ மெனக்கிட்டு ஒரு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போகிறோம், ஓகே நல்லா போகும்னு நினச்சேன். ஆனால் ஓரளவுக்கு போயிருக்கு, அதுவே பெரிய விஷயந்தான். ஏன்னா நான் ஸ்டார்டிங்கில் எடுத்த வீடியோஸ் எல்லாம் விட இது ஓரளவுக்கு ரீச் கிடச்சிருக்கு. ஏன்னா அந்த பால்ஸு பைப்பிங் இதெல்லாம் கொஞ்சம் விரும்பி பார்க்குறாங்க. மற்றது நார்மலாக சுடிதார் டாப்பு இதெல்லாம் அதிகமாக யாரும் பார்க்கறதில்ல. இருந்தாலும் நான் வந்து ஸ்டி எனக்கு என்ன வருதோ அதை தானே ஸ்டிச் பண்ணி போட முடியும். அதனால தான் எனக்கு இது வந்து இப்போது நான் இருபதாம் பத்தொம்பதாம் தேதிக்குள்ளே நான் இதை கொடுத்து அனுப்பணும். அதனால் சரி ஓகே நம்ம அதுக்குள்ளாட்டியும் இதை ஸ்டிச் பண்ணி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த பால்ஸ் வந்து சென்ட்ரு மட்டும் வச்சுருக்கேன், சுற்றி வைக்கல.
ஃப்ரண்ட்டில் மட்டும் கொஞ்சமாக பாதி கழுத்து இருக்கிற மாதிரி நான் அதை ரெடி பண்ணியிருக்கேன். கிராஸ் பீஸும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுங்கள். ஏ உங்களுக்கு வந்து இந்த பால்ஸ் டிசைன் வந்து போ ட்ரை பண்ணணுன்னா என்னோடய சேனல்லே இருக்குது. நான் கடைசியாக போட்ட வீடியோ வந்து அந்த வீடியோ தான் போட்டிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு சீக்கிரம் புரியும். முதல்ல நீங்களும் வந்து அது மாதிரி சுடிதார்லேயோ இல்லை ப்ளவுஸ்லேயோ ட்ரை பண்ணி பாருங்கள். கிராஸ் பீஸை வச்சு அப்படியே ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து நான் ஸ்டிச்சிங் கொடுத்துக்கிட்டே வரேன். கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும் அந்த இடத்துக்கிட்டெல்லாம். பால்ஸ் இருக்கிற இடம்லாம் வந்து கொஞ்சம் வேகமாக ஸ்டிச் பண்ணாமல் கரெக்டாக பால்ஸோட பால் மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்து கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும். உங்களுக்கு இது இந்த இது வந்து கொஞ்சம் எட்டை இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எனக்கே நான் பார்க்கும்போது எட்டை இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப க்ளோஸ்அப்பில் நம்ம வந்து இதை ட்ரை பண்ணணுன்னா கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ உள்பக்கமாக வந்து அந்த எக்ஸ்ட்ரா பீஸெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு மடித்து தைக்கும்போது அந்த இடத்துக்கிட்ட வந்து ஸ்டிச்சிங் ஒழுங்காக இருக்கும். இல்லைன்னா கழுத்து வந்து அந்த நெக் போர்ஷன் வந்து கொஞ்சம் பெருசாக தெரியும். அதனால் வந்து நீங்கள் உள்பக்கம் லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு நம்ம ப்ளவுஸுக்கெல்லாம் ஒரு அரை இன்ச்சு இப்படி மடித்து ஒரு ஒரு ஸ்டிச் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, அதே மெத்தடு தான். இந்த மெத்தடு நான் அதில் போட்டிருக்கேன். இருந்தாலும் நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய சேனல் உள்ளே போயிட்டு நீங்கள் இந்த தெர்மாக்கோல் பால்ஸு ரெடி பண்ணுறது டீட்டெயில்ஸாகவே போட்டிருக்கேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி இது பண்ணணும் அப்படின்றத பற்றி. ஓகேவா? மேலே வந்து உள்பக்கம் திருப்பி மேலே ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கிட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டில் மட்டும் பால்ஸு ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா சென்டர் மார்க் பண்ணிவிட்டு லேஸ் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த லேஸ் வந்து எவ்வளோ சொன்னாங்க, ஒரு மீட்ரு பதினஞ்சு ரூபா. நான் ரெண்டு மீட்ரு வாங்கிட்டு வந்தேன். கைக்கு வைக்கலான்னு தான் பார்த்தேன். சரி ஃப்ரண்ட்டில் மட்டும் வச்சு விட்டு அதுக்கப்புறம் ஷாலை ஏதாவது டிசைன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பேலன்ஸ் இருக்கிறத வச்சுட்டேன். சென்டரில் வந்து ரெண்டு லைனாக கொடுத்துக்கிறேன். இந்த பக்கம் ஒரு லைனு ஃப்ளவர் மாதிரி, இந்த பக்கம் ஒரு லைனு, அந்த பக்கம் ஒரு லைன் கொடுத்துட்டு கழுத்து சுற்றி ரவுண்டாக ஸ்டிச் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஹிப் போர்ஷன் நம்ம மடிக்கிறதுக்கு முன்னாடி ஹாஃப் இன்ச்சு தப்போம் இல்லையா, அதுக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு லைன் கொடுத்து தைச்சிருக்கேன். அது பெல்ட்டு பார்க்குறதுக்கு பெல்ட்டு மாதிரி இருக்கும். சரி ஓகே, அது போட்டிருக்கும்போது நல்லாயிருக்கும். சரி ஓகே, அதனால் அது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். ஒரு ரெடிமேடு ஸ்டைலு டாப்பு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணோன்னா இது மாதிரி பண்ணலாம். நான் வேறு ஒரு ஐடியா பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் டைம் ஆயிடுச்சு. இந்த வாரமே அம்மா போகணுன்னு சொன்னாங்க ஊருக்கு. சரி அப்போ மொத்தத்தில் கொடுத்துடணும். நான் லைட்டாக பீட்ஸு சுகர் பீட்ஸ்லாம் வச்சுட்டு கிறிஸ்டல் பீட்லாம் வச்சு ஒரு டிசைன் ஒன்று ஹேண்ட் ஸ்டிச்சாகவே பண்ணி கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணேன். ஆனால் ஐடியா பண்ண மாதிரி ஏதாவது நடக்குதா? நடக்கலை. அதனால் இப்போதைக்கு இந்த லைனையே கொடுத்து அப்படியே நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். கழுத்தும் அதே சேம் அந்த இதுதான். இது வந்து டார்க்கு டார்க் ப்ளூ, நேவி ப்ளூன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கலரு. நான் பிளாக் கலரே கொடுக்கல. பிளாக் கலர் கொடுத்தா ஒரு மாதிரி இருக்கும், அதனால் நேவி ப்ளூ கொடுத்துட்டேன். ஸோ ஒயிட்டு கொடுக்கலாமான்னு ஃபஸ்ட்டு யோசித்தேன். அப்புறமா ஓகேன்ட்டு அப்புறம் நேவி ப்ளூ கொடுத்துட்டேன். இப்போ ஸ்டிச் பண்ணும்போதே அது வந்து நூல் த்ரெட்டு எடுத்துக்கிட்டு போய் உள்ளே மாட்டிக்கிச்சு. அப்புறம் அதை லூஸ் பண்ணிவிட்டு அதை கரெக்டாக பொசிஷன் இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறமா திருப்பி ஸ்டிச் பண்ணுறேன். அப்படியே மேலே ஒரு படிமான தையல் போட்டு ஸ்டிச் பண்ண வேண்டியது தான். ஹிப் போர்ஷனும் இதே தான் சேம் அப்படியே ஒரு ஸ்டிச்சஸ். ஆனால் இது மாதிரி லேஸ் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது சைஸ் வந்து ஸ்டிச்சிங் அந்த த்ரெட்டு சைஸ் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் குறைச்சி ப பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். மூணு நாலு நாலு நாலரையில் ஸ்டிச் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் ஹிப் போர்ஷனும் அதே மாதிரியே ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ அப்படியே கீழ் போர்ஷனை எடுத்து வச்சு ரைட் சைடும் ரைட் சைடும் ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சு ராங் சைடு தைக்க வேண்டியது தான். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. கொஞ்சம் லென்த்தாக போயிடுச்சு வீடியோ, இருந்தாலும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். புரியலன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோ ரெடி பண்ணும்போது என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறேன்னு பார்த்துக்கிட்டு நான் வந்து வீடியோ வந்து ரெடி பண்ணுறேன். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கும் அதே மாதிரியே ரெடி பண்ணிட்டேன். இப்போ ரெண்டோட நெக்கையும் ஜாயின் பண்ணிவிட்டு ஸ்லீவு வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை ஸ்லீவ் ஆல்ரெடி நான் வந்து ஸ்டிச் பண்ணி ரெடி பண்ணி தான் வச்சுருக்கேன். ரொம்ப ஈஸி தான், ஒரு இன்ச்சு தான் மடித்து தைக்க போகிறோம். அதில் எந்த டிசைனும் பண்ண போகிறதில்ல. இதுக்கப்புறம் இருக்கிறது தான் அப்படியே ஷார்ட்டாக எடுத்து போட்டேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டேன். ரெண்டு ஷோல்டரையும் வந்து அந்த பிசுறு தெரியாமல் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். எல்லாமே என்னோடய வீடியோ என்னோடய சேனல்களில் போட்டிருக்கேன். இந்த பிசுறு தெரியாமல் ஸ்டிச் பண்ணுறது, அப்புறம் போட்டி பால் ரெடி பண்ணுறது, அப்புறம் இது ரெடிமேடு பைப்பிங் ரெடி பண்ணுறது எல்லாமே ரெடி பண்ணியிருக்கேன். ஓரளவுக்கு தான் ரீச் ஆகுது, நிறையா ரீச் ஆகலை. எப்படியும் இந்த வருஷத்துக்குள்ளேயாவது சேனல் ரெஜிஸ்டர் ஆகும்னு நினச்சேன். கடைசியில் ரெஜிஸ்டர் ஆகலை. இருந்தாலும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். சரி, இந்த வருஷமாவது ரெஜிஸ்டர் ஆகிடுச்சின்னா பரவாயில்லன்னு தோணுது. கொடுத்த எஃபெக்ட்டுக்கு நம்ம போடுற எஃபெக்ட்டுக்கு ஏதாவது கொஞ்சம் பெனிஃபிட் இருந்தால் தான் நமக்கு அடுத்தடுத்தது செய்யும் வேலை செய்ய ஒரு இது இருக்கும். கிட்டத்தட்ட நான் மூணு நான் மூணு வருஷம் ஆயிடுச்சு இதை வந்து ரெடி பண்ணி.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்து இன்னொரு சேனலும் ஆரம்பிச்சிருக்கேன். அது ஓரளவுக்கு பிக்கப் ஆகிருக்கு. இது ஸ்டிச்சிங் வந்து அந்தளவுக்கு இன்னும் பிக்கப் ஆகலை. ஸ்லீவ் நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போது அதில் வந்து நான் அவங்களுக்கு அஞ்சரை இன்ச்சு தான் ஸ்லீவு சுற்றளவு. கீழே ஒரு இன்ச்சு கொடுத்துருக்கோம் இல்லையா, அதில் ஸ்ட்ரைட்டாக லைன் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெச் ஸ்டிச் பண்ணிட்டு கீழே வந்து மடித்து தைச்சிக்க வேண்டியது தான். இந்த நடுவில் வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரி நான் பி இது கொடுத்துருக்கேன், ஃப்ளவர் டைப்பில் ஸ்டோன் கொடுத்துருக்கேன். இதுதான் ஃபைனல் லுக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாகவே பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.